Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹெடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹெடையும் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எந்த வித சைட் எஃபெக்ட்டும் வரவே வராது. நமக்கு எந்த ஹேடை செஞ்சாலும் அதில் ஒரு சின்னதாக கூட கெமிக்கல் இல்லாமல் தான் செய்வோம். ஸோ நீங்கள் தைரியமாக வந்து 13 வயசு 12 வயசுலேருந்தே 100 வயசு வரைக்கும் கூட நீங்கள் தாராளமாக எல்லா வயசுக்காரவங்களுமே இந்த ஹேடையை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். எந்த வித உங்களுக்கு சின்னதாக கூட ப்ராப்ளம் வராது. நீங்கள் வந்து எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஹேடை பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு இருக்க பொருள் பார்த்திங்கன்னா செம்பருத்தி இலையை வச்சுருக்கோம். அதோடு சேர்ந்து நம்ம வந்து 2 பொருள் மட்டும் எடுத்துருக்குறோங்க. இதை வச்சு இந்த ஹேடையை எப்படி செய்யலான்னு வீடியோ வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ எப்போவுமே பாருங்கள். அப்போ தான் வந்து என்னன்னு உங்களுக்கு புரியும். இப்போ வந்து நீங்கள் ஏதாவது ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்ம அலாசிட்டு தான் அந்த இலையை நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து ஒரு 5லேருந்து 6 செம்பருத்தி இலையை வந்து இந்த மாதிரி போட்டு நல்லா எடுத்து அலாசிடலாம். அது கூடவே வந்து ஒரு 5 கொத்து கருவேப்பிலையிலே நல்லா உருவிடுங்க. உருவிட்டு இதை ஃபுல்லாகவே வந்துட்டு இந்த மாதிரி அலசி எடுத்துடுவோம். இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் தண்ணி ஒரு அரை டம்ளர் பக்கம் ஊற்றி நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த 2 பொருளையுமே வந்துட்டு இது கூட வந்து ஆனால் இன்னும் ஒரே ஒரு பொருள் மட்டும் நம்ம சேர்க்கணும். அது என்ன அப்படின்னா செம்பருத்தி பூவோட பவுடர் நல்லா பிராண்டடாக பார்த்து வாங்கிக்கோங்க. கலர் பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ கலரில் இருக்கும். ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை இரும்பு கடாயில் வந்து நம்ம அதை வந்து ஊற்றிடுவோங்க. இதை நான் வடிகட்டலை, அப்படியே வந்து ஊற்றியாச்சு. ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு நைஸாக அரைக்கணுமோ அந்தளவுக்கு ஆனால் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம சேர்த்துட்ருக்க பொருள் பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூவோட பவுடர் நம்ம அரைச்சோம் இல்லைங்களா, அது இல்லாமல் இன்னொரு ஸ்பூனு இதில் நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு சேர்த்துட்ருக்கோம். அதே சமயம் ஹென்னா பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்புறம் நெல்லிக்காய் பவுடர் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுட்டு இந்த 3 பவுடரையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாகவே செம்பருத்தியோட பூ, செம்பருத்தியோட இலை, அப்புறம் மருதாணி, நெல்லிக்காய், இந்த 4 பொருளுமே வந்து ஈக்குவலாக உங்களுடைய முடி உதிர்வை வந்து தடுக்கும். அதே சமயத்தில் வந்து உச்சந்தலையில் வந்து உங்களுக்கு வந்து நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கும், டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் இல்லாமல் பாதுகாக்கும். அப்புறம் பேன் தொல்லையும் வராது இந்த ஹேர் டை போடுறவங்களுக்கு. அதே சமயத்தில் முடியை வந்து இயற்கையாகவே வந்து நேச்சுரலாகவே உங்களுக்கு நல்ல கருமை நிறமாக ஆக்குங்க. அந்தளவுக்கு இந்த 4 பொருளுமே உங்களுக்கு ரொம்பவே வந்து முடிக்கு யூஸாக இருக்குது. இந்த ஹேர் டை வந்து இம்பார்ட்டண்ட்டுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு செம்ம ஹேர் டை. இப்போ இதை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிடுவோம். கொஞ்சம் லோவில் வச்சு ஹீட் பண்ணுங்க. அப்போவே உங்களுக்கு கலர் சேஞ்சஸ் தெரியும். நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு.
நல்லா கரும் ப்ரௌனில் வந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஹேடையை வந்து நீங்கள் வீட்டில் வந்து பொறுமையாக செஞ்சு போட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருக்கும். தலைமுடி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து கிரே ஹேர் இருந்தால் கூட நல்லாவே கருப்பாக்கும். அதே சமயத்தில் இதை வாரத்தில் 2 வாட்டி போட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய முடி வந்து நிரந்தரமாகவே வந்து நல்லாவே கிரே ஹேர் முழுசுமே கருப்பாயிடும். அதே சமயத்தில் புதுசாக முடி வளரும் இல்லைங்களா, பேபி ஹேர், அதுவும் உங்களுக்கு நல்லாவே கருப்பாக வளர ஆரம்பிச்சிடும். இதை நல்லா ஆற வச்ச பின்னாடி ஒரு மூடி போட்டுக்கோங்க. அதுக்கு ஏன்னா சூடாக போட்டுறாதீங்க, ஃபுல்லாக வேர்வை ஏதாவது செட்டிங் எல்லாம் இருக்கும்போது நல்லா இருக்காது. நல்லா வந்து உங்களுக்கு 8 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. எந்த கடையை செஞ்சாலும் கொஞ்சம் பொறுமையாக தான் செய்ய முடியும். டக்குன்னு நம்ம எந்த கடையும் நம்ம செய்ய முடியாது. அதனால் 8 மணி நேரம் நல்லாவே விட்டு விட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும். அதுவும் இந்த மாதிரி பழைய இரும்பு கடாயாக இருந்துச்சுன்னா நல்லாவே கருப்பு நிறம் உங்களுக்கு கிடைக்கும். புதுசுங்கும்போது கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும். நல்லா வந்து உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா ஆயில் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஹேடைக்கு நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா 2 ஹவர்ஸ் கூட நீங்கள் அப்படியே விட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். ஹேர் வாஷ் பண்ணி பார்க்கும்போது சில சமயம் 3 மணி நேரம் 4 மணி நேரம் கூட தாராளமாக விடலாம். அந்தளவுக்கு கருப்பு நிறம் நமக்கு பிடிச்சிக்கும். நம்ம எவ்வளோ ஹவர்ஸ் வந்து விடுறோமோ அந்த அளவுக்கு உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா பிடிச்சிக்கும். அது வந்து உங்களுடைய உடல் கண்டிஷனை பொறுத்து தான் இருக்குது. சில பேர்த்துக்கு ரொம்ப நேரம் வச்சா தலைவலி வந்துடும், சளி பிடிச்சிரும். அதனால் வந்து உங்களுடைய பாடி கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரெஸ்ட்டில் விட்டுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுங்கள். நல்லா வந்து இந்த ஹேர் டை உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். நிச்சயமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே சமயத்தில் வந்து உங்களுக்கே தெரியும், கருவேப்பிலையிலலாம் பார்த்திங்கன்னா நான் தினம் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்வேன். அதை வந்து நீங்கள் ஒரு ஜூஸாக அடித்து தினம் வந்து குடிங்க. ஏதோ வந்து நம்ம ஃபுட்டில் இருந்தாலும் நீங்கள் எடுத்து அதை சாப்பிடும்போது உங்களுக்கு நல்லா இயற்கையாகவே கருமை நிறம் கிடைக்கும். இது வந்து குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து தாராளமாக பழக்கலாங்க. நிச்சயமாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு இந்த ஹேடைன்னு நீங்கள் தாராளமாக என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அது கூடவே வந்து ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.